எடுத்தேன்னு சொல்றீங்களே, வரக்காப்பிக்கே வக்கில்லாத வீட்டுல பொண்ணு எடுக்கிறேன்னா நீ பச்சை தண்ணிக்கே வக்கில்லாத வீட்டுல தானே இருந்திருப்ப.
ஆமா, நீ பச்சை தண்ணிக்கு வைக்கலாதனால தானே வரக்காப்பி வைக்கலாம் வீட்டுல போய் பொண்ணு எடுக்கிற.
கண்ணாடியும் பொண்டாட்டி ஒண்ணு சார்.
எப்படி சொல்ற?
நீங்க அடிச்சா நாங்க அடிப்போம், நீங்க சிரிச்சா நாங்க சிரிப்போம்,
நாங்க முத்தம் கொடுத்தா
கொடுக்க மாட்டோம். வந்ததுல இருந்து என்ன பேச்சு நான் கேட்கிறேன். நேத்துக்கு உங்களுக்கு சம்பளம் எவ்வளவு ஓவா?
நேத்து எனக்கு சம்பளம்
25,000 ஓவா.
எவன் கொடுத்தான்? 25,000 ரூபாய்.
நேத்து வாங்குறீங்க, நான் பார்த்தேன். வாங்குறீங்களா காரைக்குடியில? நான் கேட்கிறேன், நேரா வீட்டுக்கு போய் மனைவிக்கு முத்தம் கொடுப்பீங்களா? நீங்க வாங்குற சம்பளம் 25,000 ஓவாக்கு முத்தம் கொடுப்பீங்களா சார்?
சார் வேலைக்காரிக்குன்னு தெளிவா வேலையை காட்டாதா. 25,000 ரூபாயில எத்தனை 500 ரூபா இருக்கு?
50.
50 500 மாத்தி 50 பேருக்கிட்ட கொடுத்தோம்னு வச்சுக்க, 50 பேர் வந்து
ம் ம் எந்த ஊர்ல?
தேவையில்ல அப்படியே அயன் பண்ணி தர சொல்றீங்களா?
எங்க ஊருக்கு வாங்க, வெளுத்து விட்டுருவாங்க தெரியுமா? தாய் தான் தாய் தான் சொல்றீங்களே, உங்க அம்மா தான் முக்கியம் சொல்றீங்கல்ல. நான் கேக்குறேன் சார், அப்புறம் ஏன் தாத்தா பாட்டியை கல்யாணம் பண்ணி உங்க அப்பா பிள்ளையா பார்த்தாங்க? அதான் பொண்டாட்டி பிடிக்கல.
தெரியலையே.
அப்புறம் ஏன் சார் உங்க அம்மா உங்க அப்பாவை கல்யாணம் பண்ணி உங்களை பிள்ளையா பார்த்தாங்க? அதான் பொண்டாட்டி பிடிக்கல. அப்புறம் ஏன் சார் நீங்க உங்க மனைவியை கல்யாணம் பண்ணி 2 பிள்ளைய பார்த்தீங்க? ஏன் சார் பார்த்தீங்க? தட்டுக்கா கைய பெண்கள் எல்லாம் காலகாலமா மனைவி சரியில்லை சரியில்லைன்னா உங்க அம்மா கூட இருக்க வேண்டியதானே?
ஏண்டா டேய், இப்படி ஒரு தலைப்பை கொடுத்து இந்த அம்மா நீ ஏன்டா புள்ள போத்தேன்னு கேட்குற அளவுக்கு வந்துருச்சு. இவன் தேங்காயை தூக்கிட்டு சுற்றிக்கிட்டு இருக்கான்.
10 பிள்ளைய பெத்த உங்க அம்மா 10 பேருக்கு சாப்பாடை பிரிச்சு கொடுக்குற மாதிரி 10 பேருக்கு பாசத்தை பிரிச்சு தருவான். ஆமா தானே?
ஆமாம்,
ஒத்த மனைவி ஒத்த புருஷனை கட்டி ஒட்டுமொத்த சந்தோஷம், இது ஒட்டுமொத்த பாசத்தையும் அள்ளி கொடுக்கிற மனைவி இல்லையா? 3 வேளை சாப்பாடை சாப்பிட்டுட்டு பேசலாமா சார்?
பேசக்கூடாது.
நான் கேட்கிறேன், நீங்க சம்பாரிச்சு எங்களுக்கு வாங்கி தர நகை எங்க முகத்துல 100 வாட்ஸ் பல்பு தான் எரியும். ஆனா அதே நேரத்துல எங்க அப்பாவும் எங்க அம்மாவும் எங்க வீட்டுக்கு வரட்டும், 1000 வாட்ஸ் பல்பு எரிய. தட்டுக்கா கைய பெண்களா?
அது உண்மைதான். உங்க அப்பா அம்மா வந்தா 1000 வாட்ஸ் பல்பு எரியும்.
ஆமா,
எங்க அப்பா அம்மா வந்தா தான் பீஸ் ஓன பல்பு மாதிரி ஆயிடும்.
அப்பனா பல்ப மாத்தணும்னு அர்த்தம்
பல்பை மாத்தக்கூடாது, ஓல்டரே மாத்தணுங்கிறேன்.
சார். மனைவிங்கிற ஓவியன்னு ஆளாளா வரையலாம் பார்க்காதீங்க. பெண் என்ப ஒரு சிற்பம் தெரியுமா நட்டுவரம்?
இந்த சிற்பத்தை கற்பமாக்குவதே ஒரு ஆண் தெரியுமா?
நான் கேட்கிறேன் சார், இவ்வளவு வாய் பேசுறீங்கல்ல, எத்தனையோ ஆண்கள் வீட்டுக்கு வரும்போது தண்ணி அடிச்சுட்டு வரீங்கல்ல, ஏன் தண்ணி அடிச்சுட்டு வரீங்க?
பழகிட்டோம், அடிக்கிறோம்.
உங்களுக்கு தான் பிக்கல் இருக்கு பிடுங்கல் இருக்கு ஆண்கள் தண்ணி அடிக்கிறீங்கல்ல, அதே மாதிரி மனைவி எல்லாம் சேர்ந்து புருஷன் சரியில்லை கொழுந்தனா சரியில்லை, ஏன் உங்க குடும்பமே விலகலன்னு நாங்க ஒரு ஆளுக்கு ஒரு கட்டி கடிச்சா உங்க குடும்பம் என்ன ஆகும்
குடும்பத்துல எந்த பிரச்சனையும் வராது. உன் வாடை எனக்கு தெரியாது, என் வாடை உனக்கு தெரியாது. ஆம்பளேட்டா போட்டு ஆளுக்கு பாதியா பிரிச்சு தின்னுட்டு போயிட்டே இருக்கலாம்.
சார்? ஒரு விஷயம் தெரிஞ்சுங்க, நிறைய ஆண்கள் வீட்டுக்கு தண்ணி அடிச்சிட்டு வரும்போது கட்டின மனைவி நாங்க நினைச்சோன்னு வச்சுங்க, நாங்க வைக்கிற ரசத்துல ஒரு சொட்டு பாட்டாயிர கலந்தோம்னு வச்சுங்க, ஏன் கலக்கிறது இல்ல தெரியுமா? ஒவ்வொரு மனைவிக்கும் ஒரு உயிரை உருவாக்கத்தான் தெரியும் ஒழிய ஒரு பொழுதும் அழிக்க தெரியாத தட்டுக்கா கைய பெண்கள்லாம் பாத்தீங்கல்ல?
ஒருத்தருக்கும் அழிக்க தெரியாது. அதனாலதான் அழிக்கிறதுக்கே தடை போட்டிருக்கான் தமிழ்நாட்டில். என்ன பிள்ளைன்னே சொல்லக்கூடாதுன்னு சொல்லியிருக்கான்.
வந்ததுல இவ்வளவு பேச்சு பேசுறீங்களா சார்? மனைவிங்கிற ஒருத்தி வரணும் சார். உங்களுக்கு மனைவி சரியா இருந்ததுனால தான் நாடு முழுவதும் தேவகோட்டை மகாராஜன் சார்னா கொடி கட்டி பறக்கிறதுக்கு காரணம் யாரு?
யாரு?
உங்க அம்மாவா? பெத்திருக்கலாம், பட் உங்க அம்மா இல்ல, உங்க மனைவி.
உண்மையே நான் ஒத்துக்கிறேன். கோயில் வாசல்ல பொய் சொல்ல விரும்பல. நான் இன்னைக்கு லட்சாதிபதியா இருக்கேன்னா என் மனைவி வந்த பிறகுதான். உண்மையை ஒத்துக்கிறேன்.
நல்லா ஜோர கை தட்டுங்கக்கா. சத்தியம்.
இன்னைக்கு எனக்கு 2 வீடு இருக்கு. தேவகோட்டையில் ஒரு வீடு, என் சொந்த ஊர் கிளியூர்ல ஒரு வீடு. என் மனைவி வந்ததுக்கப்புறம் தான். பொய் சொல்ல விரும்பல, கைதட்டு.
சபாஸ் சபாஸ்
எனக்கு இன்னைக்கு 10 ஏக்கர் சொத்து இருக்குன்னா என் மனைவி வந்த பிறகுதான். ஒத்துக்கிறேன் சார், நான் பொய் சொல்லலை.
சபாஸ்.
என் மனைவி வர முன்னாடி நாங்கள் கோடீஸ்வர குடும்பம் சார். மொத்தம் 12 வீடு லைன் வீடு இருந்துச்சு சார். 10 போயிருச்சு சார். இந்த 2 வாடகைக்கு இருக்கவங்க காலி பண்ண மாட்டாங்க, அதனால வச்சிருக்கா சார். மொத்தம் 70 ஏக்கர் சொத்து. எங்கள் அப்பா எங்கள் ஊர் நாட்டாம. இப்போ 10 ஏக்கர் தான் இருக்கு. நான் கல்யாணம் பண்ணும்போது என் மாமியார் வீட்டில் 12 ஏக்கர் இருந்துச்சு. இப்போ அவள் வீட்டில் 92 ஏக்கர் இருக்கு. இதை மட்டும் நம்ம ஊரில் கேட்டு சொல்லுங்க சார். என் வீட்டில் இறங்குது, அவள் வீட்டில் ஏறுது. அதே மாதிரி என் உடம்பு இறங்குது, அவள் உடம்பு ஊதுது. இதை மட்டும் கேட்டு சொல்லு.
சார், எல்லாம் போனாலும் சொத்தா நினைக்கிற மனைவியை உங்க கூடவே வாழ்றாங்களே சார்.
அவ இருக்கிறதுனாலே முட்டும் போச்சு.
மனைவியோட ஏழு ஏழு ஜென்மம் வாழணும் சார்.
இதான் 7வது ஜென்மமா இருக்கும்னு நினைக்கிறேன்.
அதை நீங்க முடிவு பண்ணக்கூடாது, அந்த அம்மா தான் முடிவு பண்ணணும்.
எந்தம்மா என் பொண்டாட்டி சொல்லு.
உங்க வீட்டுக்கார அம்மா தான். ஏழு ஏழு ஜென்மமும் வாழணும் சார். ஏழு ஏழு ஜென்ம வந்த மனைவி என்பது இதில் நீ வேறு நான் வேறு யார் சொன்னது? கல்யாணமே ஒரு தெய்வீகமே, சம்சாரமே ஒரு சந்தோஷமே, ஒரு வான நிலவும் பிரிந்து வாழுமா? ஏழேழு ஜென்ம வந்த மனைவி என்பது இதில் நீ வேறு நான் வேறு யார் சொன்னது? சார், 1000 பெண்களை பார்த்த கண்ணதாசன் தன் மனைவியை வர்ணிச்சாரே, நீங்க வர்ணிச்சீங்களா?
அவர் 1000 பேர் பார்த்தாரு வர்ணிச்சார். எவ்வளவு பார்த்து வர்ணிக்க?
ஒருத்தரை பார்த்திருக்கீங்கல்ல?
அவ வர்ணிக்கிற மாதிரி இருந்தா வர்ணிக்க மாட்டானா?
கல்யாணத்துக்கு முன்னாடி மட்டும் எல்லா புருஷனையும் உயிரே தயிரேன்னு கொஞ்சறீங்க, ரெண்டு புள்ள பிறக்கட்டும் ஏன் சார் கொஞ்ச மாட்டேங்கிறீங்க?
கல்யாணத்துக்கு முன்னாடி ஒருத்தன் கொஞ்சிறான்னா இயற்கை எல்லாரும் விரும்புவான். இயற்கை சீற்றத்தை எவனுமே விரும்ப மாட்டான் தெரிஞ்சுக்கோ.
சார், கல்யாணத்துக்கு முன்னாடி மட்டும் நீ பேசு நீ பேசு அப்படின்னு சொல்ல வேண்டியது. ரெண்டு புள்ள பிறந்தோடனே என் பேசியே உயிரை எடுக்காத ஏன் சார் சொல்றீங்க?
அது உண்மையிலே கல்யாணத்துக்கு முன்னாடி சொல்லுவான், வாயை துறடி, சத்த நேரம் வாயை துறடி, கல்யாணத்துக்கு அப்புறம் சத்த வாயை மூடுடி, கொஞ்ச நேரம் மூடுடி வாய.
சார், அப்ப உங்களுக்கு மனைவி வேணுமா வேணாமா?
எனக்கு மனைவி வேண்டவே வேணும்.
அப்ப நான் உங்களுக்கு மனைவி வேணுமா வேணாம்? அண்ணா மஞ்சள் உங்களுக்கு, அண்ணா உங்களுக்கு, அண்ணா உங்களுக்கு மனைவி வேணுமா?
டேய், என்ன புதுசா வந்துடுறாங்க, உட்கார
மனைவி வேணாம் யாருமே சொல்ல முடியாது. காதலிக்க பெண் வேண்டும், கட்டிணைக்க பெண் வேண்டும், கல்யாணம் பண்ண பெண் வேண்டும், சோறு போட பெண் வேண்டும், சுகம் கொடுக்க பெண் வேண்டும், குழந்தை பெற்றுத்தர பெண் வேண்டும். ஒரு மனைவி இல்லாத ஒரு ஆணால வாழவே முடியாது.
முடியாது.
சொந்தங்களை விட்டு சொர்க்கத்தை தருவோள் மனைவி, பந்தங்களை விட்டு பாசத்தை தருவோள் மனைவி, எங்கள் கண்ணீரை அடக்கி உங்கள் கண்ணீரை துடைப்பவர் மனைவி.
மனைவி, மனைவி,
நடுவர் 100 ஆண்டு காலம் வாழுங்க மனைவியோட தான்.
மனைவி. ஏன்? ஓ,
அப்புறம் யார் கூட வாழலாம்னு இருக்கீங்க?
உங்க கூட தான் வாழ்ந்து ஆகணும்.
100 ஆண்டு காலம் வாழணும் 3 பேரும். இல்லைன்னா உங்களுக்கு
அவ முண்டாட்டியோட தாண்டா. இப்ப இதுல என்ன பங்குக்கு வர்றாங்க?
சரி, உங்களுக்கு 2 பேருக்கு தான் மனைவி பிடிக்கல, வாங்க என்னுடைய சொந்த செலவுல டைவர்ஸ் ஆகி வேணும்னு.
உட்கார. எங்க வரியா? அடே, டைவர்ஸ்னா பிரிச்சு விடுறதா? பொம்பளை புள்ள தர்றோம்னு கிளம்புற.
உன்னை சுமந்தவள் உனக்கு சாமினா, உன் கருவை சுமந்தவள் உனக்கு சாமி தானங்க. அவளோட 100 ஆண்டு காலம் வாழணும் சார்.
எப்படி?
நீங்க 10 மாசம் சுமந்த உங்க அம்மாவை பத்தி பேசுறீங்க, ஆனா உங்களுடைய வாரிசையே சுமந்த மனைவியை பத்தி நான் சொல்றேன் சார். 100 ஆண்டு காலம் நம்ம புகழ் வாழணும், என்ன சார் ராசா நீங்க இணையாளணும். வல்லவன வாசகி போல் வாழணும், வாழ்க்கையில் நீயும் நல்ல துணையாகணும். உன்னை கட்டுகிறேனையா, நீயே புருஷனா, நீ இருக்கும் இடமெல்லாம் எனக்கு அரசனா. ஒரு சித்திரை மாதத்தில் மந்திரி பதித்து முத்தத்தை கொடுக்கத்தான் எப்பத்தான் வருவீங்க உள்ளம் ஏங்குது, அந்த ஒரு நொடிக்காக உசுறு வாழுது. எப்பத்தான் வருவீங்க உள்ளம் ஏங்குது, அந்த ஒரு நொடிக்காக உசுறு வாழுது.
என் மச்சான் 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 ஆசை மச்சானே, இந்த அழகு செலவு மேலதான் நேச வச்சேனா.
சார், உங்க மகளை நீங்க இளவரசியா பாப்பீங்களா, வேலைக்காரியா பாப்பீங்களா?
என் மகளை நான்